Welcome to Tamil Cinewoods. Thalapathy Vijay இன்னைக்கு மக்களுக்கு நன்றி தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ரசிகர்களை மீட் பண்ணி செல்ஃபி வீடியோ எடுத்திருக்கார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தளபதி விஜய் பிப்ரவரி 2ஆம் தேதி அவருடைய மக்கள் இயக்கத்தை கட்சியா அறிவிச்சார். ஸோ தமிழ்நாட்டு மக்கள்கள் மற்றும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தளபதி விஜய்க்கு வாழ்த்துக்களை சொன்னாங்க. ஸோ இதற்கு நன்றி சொல்ற வகையில இன்று மதியம் தளபதி விஜய் நன்றி உரைய தனது எஸ் தளத்தில் பதிவேற்றம் பண்ணார். அதே போல இன்னைக்கு பாண்டிச்சேரியில தி கோட் திரைப்படத்தோடைய ஷூட்டிங்ல தளபதி விஜய் கலந்துக்கிட்டார். அங்க ரசிகர்கள் அவரை பார்க்க திரண்டதுனால தளபதி விஜய் ரசிகர்களை சந்திச்சு வணக்கம் வச்சது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் தூக்கி போட்ட மாலையை அணிந்து கொண்டு ரசிகர்களுக்கு நன்றி சொன்னார். அதே போல ரசிகர்கள் மாலையை ரசிகர்களுக்கே தூவி தலை வணங்கினார் தளபதி விஜய். அதே போல தளபதி விஜய் ரசிகர்கள் கூட செல்ஃபி வீடியோவும் எடுத்திருக்கார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி விஜய் 2 நாளைக்கு முன்பு தாடி வைத்து டிஃப்ரெண்டான லுக்ல இருந்தார். ஆனால் தற்போது தாடி மீசையெல்லாம் எடுத்து வேற ஒரு லுக்ல காட்சி அளிக்கிறார். பாண்டிச்சேரியில் இந்த படத்தோடைய முக்கியமான ஷூட்டிங்கை தற்போது படக்குழு எடுத்துட்டு இருக்காங்க. மேலும் தளபதி விஜய் நன்றி சொன்ன அந்த கடிதத்துல நண்பா நண்பிகளுக்கு பதில தோழர்கள்னு மாத்திருக்கார். தளபதி விஜய் அந்த நன்றி உரையில தமிழ்நாடு மக்களோட பேரன்போட நான் முன்னெடுத்த அரசியல் பயணத்துக்கு வாழ்த்துக்கள் சொன்ன பெருமதிப்புக்குரிய அரசியல் கட்சி தலைவர்கள், அன்புக்குரிய திரைத்துறை நண்பர்கள், பாசமிகு தமிழ்தாய் மக்கள், சகோதர சகோதரிகள், ஊக்கமளித்த ஊடகவியலாளர்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்துக்குரிய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அப்படின்னு ஒரு அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்கார். இந்த அறிக்கையில எனது நெஞ்சார்ந்த நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அப்படின்னு தளபதி விஜய் சொல்லியிருக்க இந்த விஷயமும் தற்போது இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. ஏன்னா எப்போதுமே தளபதி விஜய் ரசிகர்களை பார்த்து என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ அவர் அரசியல் கட்சியை தொடங்குனதுனால, தலைவரானதுனால நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்னு அதை மாற்றிருக்கார் தளபதி விஜய். அதே போல் தளபதி விஜய் அவர்களுடைய செல்ஃபி வீடியோவும் இணையத்தில் செம வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி விஜயோடைய தி கோட் திரைப்படத்தை மார்ச்சுக்குள்ளே எடுத்து முடிக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்காங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு தளபதி விஜய் அவருடைய 69வது திரைப்படத்தில் நடிக்க போகிறார். விஜயோடைய 69வது திரைப்படம் தான் அவருடைய இறுதி திரைப்படமாக இருக்கும்னு அவரே சொல்லியிருக்கார். அதன் பிறகு முழு நேர அரசியல்வாதியாக தளபதி விஜய் அரசியலில் களமிறங்க போகிறார். ஸோ தளபதி விஜயோடைய இந்த நன்றி அறிக்கையை பற்றியும் இந்த செல்ஃபி வீடியோ பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.